அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் நடந்த சில சம்பவங்களையும் சில செய்திகளையும் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். அதில் ஃபஸ்ட்டாக இப்போது ட்ரெண்டிங்கில் ரொம்ப ரொம்ப தமிழ்நாட்டை உலுக்கிய ஒரு சம்பவம்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம திருபுவனம் Ajithkumar ஓட கொலை வழக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட இப்போ சிபிஐ விசாரணைக்கு கோரணும்னு சொல்கிறாங்க. இராணுவத்தில் இருக்கிற கோர்ட், ஐ மீன் இராணுவத்தில் யாராச்சும் தவறு செஞ்சிட்டாக்கா அதை விசாரிக்கிற ஒரு நீதிமன்றம் இருக்கும். அந்த கோர்ட்டு தான் இதை விசாரிக்கணும்னு சில பேர் கோரிக்கை வச்சுருக்காங்க. அது எந்த அளவுக்கு நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த கொலை வழக்கில் குற்றமாக சாட்டப்பட்ட அந்த கான்ஸ்டபிள்ஸ் எல்லாரையுமே கைது பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இதுக்கு மேலே யார் இருக்காங்க அப்படின்றதுக்கான விசாரணை போயிட்டுருக்கு. அதில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நம்புவோம். இதில் நம்ம திராவிட மாடல் அரசை நம்ம பாராட்டுறதா இல்லை சீராட்டுறதா அப்படின்னு உங்களோட பார்வைக்கே விட்டுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இது இந்த வாரம் நியூஸ்ன்னு சொல்ல, ஒரு வாரத்துக்கு முன்னாடியான நியூஸ் தான். நம்ம savuku சங்கர் அவர்கள் வந்து மருத்துவர் ஐயா அவர்களை சந்தித்து ஒரு சிறப்பு பேட்டி எடுத்தார். கிட்டத்தட்ட அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் பர்டிகுலராக ஒரு கேள்வி மட்டும்தான் எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அவர் கேட்டிருப்பார், savuku சங்கர் வந்து அந்த கலகம் பண்ணுறதுல, அதாவது மீடியாவுடைய அந்த கலகம் தானே, அதை வந்து சிறப்பாக செஞ்சார் அப்படின்னு சொன்னோம். ஒரு கேள்வி நான் சொல்கிறேன், ஐயா கோச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வி கேட்பார் அவர். என்னென்னா, அந்த கேள்வி என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. உங்கள் மகன் உங்களை வெளியில் வந்து வயசாகி எங்கள் அப்பா வந்து புத்தி பேதலிச்சு போச்சு அப்படின்ற பிரச்சாரத்தை செய்கிறாரு, இது உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற கேள்வி கேட்குறாரு. அதுக்கு ஒரு நிமிஷம் அவர் மருத்துவர் ஐயா வந்து ஸ்டாக் ஆகி ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க கேட்குறாரு, அப்படியா உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அன்புமணி அவர்கள் எந்த இடத்துலையும் சொல்லலை அப்படின்னு தான் நினைக்கிறேன். எங்கே பேசும்போதும் ஐயா அவர்களுக்கு என் மேலே என்ன கோபம் அப்படின்ற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பட் அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா வந்து அவரோட அரசியல் நிலைப்பாடு ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார். நான் அரசியல் பயிலகம் நடத்தினேன், இவ்வளோ பெரிய ஷெட்டு கட்டி இந்த மாதிரி மார்க்ஸை படிங்க, பெரியாரை படிங்க, எல்லா தலைவர்களும் படிக்கணும், அரசியல்னால் என்ன அப்படின்றதுக்காக அரசியல் பயிலகம் நடத்தியிருந்தேன். ப்ளஸ் வந்து என்னை பார்க்க வரும்போது நீங்கள் ஏன்னா அந்த பொன்னாடையை தேவையில்லாமல் எடுத்துகிட்டு வரீங்க, ஆரம்பத்தில் அதை தவிர்த்து வந்தார். அதுக்கப்புறமா வந்து சின்னதாக ஒரு எலுமிச்சம்பழம் கொண்டு வந்து கொடுங்க, அட்லீஸ்ட் நான் ஊறுகானாச்சும் போட்டுப்பேன், இல்லை ஒரு ஜூஸ்னாச்சும் போடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அது எல்லாருமே ஃபாலோ பண்ணாங்க. இப்போ நாங்களே அவரை பார்க்கும்போது நேரடியாக பார்க்க வாய்ப்பு கிடைக்கலனாலும் ஒரு சில இடத்துல நான் ஒரு ரெண்டு மூணு இடத்துல அவரை நேரடியாக பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிது. பட் இருந்தாலும் அவரை சந்திக்கிற வாய்ப்பு கிடைக்கல. அந்த டைமில் எனக்கு மூத்த இருந்தவங்க, ஐ மீன் எனக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, சால்வை எடுத்து போக மாட்டாங்க. ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்து போய் கையில் கொடுத்துட்டு வணக்கம் சொல்லிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஒரு அரசியல் ரொம்ப நாகரிகம் தெரிஞ்சவர் ஐயா அவர்கள். அதோட மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, இந்த நான் வரும்போது இந்த மாலை போடுறது, இந்த பட்டாசு வெடிக்கிறது, அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது, அப்படி பட்டாசுலாம் வெடிச்சிங்கன்னா ஃபைன் போடுவோம், ஸ்பாட்லேயே ஃபைன், அது கட்டியும் இருக்காங்க அப்படின்னு அதில் ஷேர் பண்ணியிருப்பார். ஒரு ஒரு கட்சி தலைவராக ஒரு கட்சி எப்படி வழிநடத்தணும் அப்படின்றதுக்கு ஐயா கிட்டேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் நிறையா இருக்குது. இப்போ அன்புமணி வந்தபோது அவருக்கு மாப்பழா வாழை அப்படின்னு சொல்லிட்டு முக்கணியில் மாலை அந்த மாதிரி ஏதோ ஏதோ போட்டதாக சொல்லி கிரெயினில் போட்டாங்க அப்படி அதெல்லாம் எனக்கு வருத்தம் தெரிவிக்கிறதா அவர் சொன்னார். ஓகே, அதை ஏற்றுக்கணும் தான், நம்ம அதில் மாற்று கருத்து கிடையாது. நம்மளுக்கு எல்லாமே அரசியல் முன்னோடி ஐயா தான், அவரோட வழியில தான் நிறைய பேர் நம்ம வந்திருக்கோம். ஆனால் இந்த பாமகவை இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பாமக கட்சியில் சலசலப்புன்னு உடனே யாரெல்லாம் வந்து போயிட்டு ஐயாவை சந்திக்கிறாங்க, யாருமே மருத்துவர் ஐயா மன்னிக்கணும் மருத்துவர் ஐயாவை சந்திக்கிறதோட நிறுத்திக்கிறாங்களே தவிர அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா அன்புமணி கிட்ட போகிறதில்ல. இதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. இப்போ சவுக்கு சங்கரே அவரே அந்த பேட்டியில் சொல்லியிருப்பார், ஐயாவே என்கிட்ட கேட்குறீங்களா, நீங்கள் போயிட்டு அன்புமணிக்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. savuku சங்கர் வந்து திறமையான ஊடகவியலாளர் தான், அதில் மாற்றுக்கிறது இல்லை, உண்மையை வெளில கொண்டு வரணும்னு சொல்கிறேன். பட் அந்த கேள்வி வந்து ரொம்ப நான் எப்படி அதை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டுனாக்கா ஒரு பிளவுபடுத்துகிற ஒரு கேள்வியாக தான் நான் பார்க்குறேன். அவர் எப்பயுமே பொதுவெளியில் சின்னையா வந்து அந்த வார்த்தையை சொல்லலை. சலசலப்பு இருக்கிறது உண்மைதான். பட் அதை வந்து கிண்டி கிளறி அதுலேருந்து நம்ம ஒரு இது இது எப்படி சொல்கிறது, அரசியல் ஆதாயம் தேடுறாருன்னு நான் சொல்ல வரல. இந்த மாதிரி கேள்வியை தவிர்த்திருக்கலாம் அப்படின்றது தான் என்னோட தாழ்மையான கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்ததாக வருவோம். இப்போது அந்த அஜித்தோட கொலை வழக்குக்கு நியாயம் கற்பிக்கிறதுக்காக சில சமூக ஊடகவியலாளர்களும் ஊடகவியலாளர்கள் அப்படின்ற போர்வையில் இருக்க திமுக சொம்பு சொம்புன்னு சொன்னால் ஒருத்தர் கோச்சிப்பார், அப்புறம் திமுகவோட அண்டா சொம்பு எல்லாருக்கும் சேர்த்து ஒன்று ஒன்று கேட்குறேன். அப்படியே ஒருத்தவங்க சொல்கிறாங்க, லிஸ்ட் எடுக்கிறாங்க, தமிழ்நாட்டில் இருபத்தி ஆறுன்னு சொல்கிறீங்களே, உங்களுக்கு வந்து உத்தரப்பிரதேசில் எவ்வளோ நடந்தது தெரியுமா, பீகாரில் எவ்வளோ நடந்தது தெரியுமா, குஜராத்தில் எவ்வளோ நடந்தது தெரியுமா? ஏங்க, நாங்கள் வந்து ஓட்டு போட்டது திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் தான். மக்கள் பெரும்பாலும் ஓட்டு போட்டு அவர் சிஎம்மாக தேர்ந்தெடுத்துருக்கோம். அங்கே என்ன நடந்தால் எங்களுக்கு என்ன? நாங்கள் தான் தமிழ்நாடு தனித்துவம், தனித்துவம் மிக்க நாடு, தனித்துவமாக அரசியல் பண்ணுறோன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ நீங்கள் தனித்துவமாக தானே இருக்கணும். நீங்கள் ஏன் கம்பாரிசன் போகிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். நீங்கள் தான் நாங்கள் வந்து குஜராத் மாடல் அமித்ஷாவையோ இல்லை மோடியோ ஏற்றுக்கிறது இல்லைன்னு சொல்கிறீங்க, நீங்கள் தான் திராவிட மாடல்னு சொல்கிறீங்கள. ஸோ that அந்த கேள்வியை உங்கள்கிட்ட நான் வைக்கிறேன். ரெண்டாவதாக விஷயம் பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக இந்த மாதிரி ஒரு நீதி யாருக்கும் கிடைச்சது கிடையாது. அவர் கொன்ன உடனே பார்த்தீங்களா சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, அடுத்து சிபிஐ விசாரணைக்கு கொடுக்க போகிறாங்க அப்படி இப்படின்னு. இவங்களுக்கெல்லாம் அந்த சொம்படிக்கிற திமுக காரங்க எல்லாருக்கும் நான் கேட்குற கேள்வி ஒன்று தான், ஒருத்தவனை கொன்னுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன தான் கொடுத்தாலும் அந்த உயிருக்கு அது ஈடாகாது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா பேசணும். நம்ம ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா பிரச்சனை ஆனவன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்ட ஒன்று பக்கம் நிற்கணும் அப்படின்னு திருமாவளவன் சொல்லுவார் அடிக்கடி. ஆனால் இப்போ அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நாங்கள் கண்டனங்கள் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு திறமையாக செயல்பட்டார் முதல்வர் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான வார்த்தைன்னு தான் எனக்கு தெரியல. பாதிக்கப்பட்டவன் நிற்கணும் அப்படின்ற ஸ்டாண்டில் நிற்கிற திருமாவளவன் இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லுவார் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீங்கள் வந்து ஒரு அரசாங்கம் இதில் ஃபெயிலியர், அவ்வளோதான். அதை நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அப்படி ஒத்துக்கிட்டு தானே ஸ்டாலின் அவர்களே மன்னிப்பு கேட்டார் அந்த குடும்பத்துக்கிட்ட. நீங்கள் அதுக்கு வந்து என்ன சொல்கிறீங்கன்னாக்கா, இப்போ அந்த கொலை நடந்ததுக்கு காம்பன்சேட்டாக அந்த இழப்பீடாக என்னென்ன கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்கீங்க, அவ்வளோதான். பட் அதுக்கான நீதியை நீங்கள் கொடுத்தீங்களா அப்படின்றது இன்ன வரைக்கும் கேள்விக்குறிதான். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நல்ல டீப்பாக வந்து ஆராய்ஞ்சு பார்க்கும்போது என்னென்னா, அவங்களுக்கு காம்பன்சேட் தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, நீதி வழங்கலை அப்படின்றதான் என்னோட கருத்து. நீதி வழங்கணும் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. அந்த இருக்கிற எல்லா போலீஸ்காருக்கும் நிரந்தரமாக வேலை இழப்பு செய்யணும். இன்னும் ஒரு லாக்அப் டெத் இந்த தமிழ்நாட்டில் நடக்கூடாது. அதுபோல் ஒரு குற்றவாளி இல்லைன்னு தெரிஞ்சு இந்த என்ன சொல்கிறது, இந்த ஆதாரங்களை உருவாக்கணும் பார்த்தீங்களா, எவிடன்ஸ் மேக்கிங்னு சொல்லுவாங்க. அந்த எவிடன்ஸ் மேக்கிங்லாம் பண்ணுறதெல்லாம் இல்லாமல் இந்த காவல்துறை செயல்படணும் அப்படின்னா எல்லாரையும் டிஸ்மிஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து வேலையில் பணியிடை நீக்கமே தேவையில்லை, நிரந்தரமாக வேலை இழப்பு தான் செய்யணும். அது ஒன்று. அதே போல் இப்போ அவருக்கு நிலம் கொடுக்குறீங்க, காசு கொடுக்குறீங்க, பட்டா கொடுக்குறீங்க, அவருக்கு வேலை கொடுக்குறீங்க. இது எல்லாமே வந்து நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொன்ன மாதிரி அவங்களோட காசுலேருந்து எடுத்து கொடுங்க, அவங்க சம்பளத்துலேருந்து எடுத்து கொடுங்க. அதுதான் ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். அந்த மாதிரி கஸ்டோடியல் டெத்து, லாக்அப் டெத்து இனிமேல் நடக்காததுக்கு இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு இந்த அரசை நம்ம வலியுறுத்துகிறோம். ஓகே, மேலும் பார்த்தீங்கன்னா Ajithkumar அவரோட ஆத்மா சாந்தி அடைய இந்த வீடியோ மூலயமா நம்ம ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.